சொந்தங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கோயில் இருந்துச்சு இப்போ பார்த்திங்கன்னா திருப்பூர் குடுவையில் ஒர்க் எடுத்திருக்கிறோம் அப்புறம் சென்ட்ரிங்கு அப்புறம் மேஸ்திரி அப்புறம் ஒர்க்கு அவங்க காண்ட்ரெக்ட் ஆளுக்காக அது ஹவுஸ் ஓனர் இருக்கிறாங்க எதோ குறையாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க நான் நேரடியாக கேட்குறேன் சார் நம்ம ஒர்க்கெல்லாம் எப்படி சார் நல்லா இருக்கட்டி ஏழைகளுக்கு நன் பண்ண சொன்னார் உண்மைலன்னா ஏழை கிளின்னு நன் பண்ணிட்டா அவரு எந்த ஒரு குறையும் இல்லை நல்லா பண்ணுறான் இது பண்ணீங்க நீங்கள் எனக்கு எப்படி எப்படி எனக்கு பழக்கம் நான் இவரை ரெண்டரை வருஷமா அவர் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் மற்ற வேலைக்கு எனக்கு இல்லை என்னோட வேலை வந்து பார்த்திங்கன்னா எல்இடியோஸுக்கு நிறையா போட்டு கொடுத்துருக்காரு பட் பில்டிங்கு ஃபினிஷிங் பண்ணும்போது தான் அந்த நம்ம அந்த பில்டிங்குளோட லுக்கு தெரியும் இவர் வந்து சென்றீங்க இந்த கொடுவையில் நிறைய சைட் பார்த்துருக்காரு ஆனால் நம்மள ஒர்க் போனார் வரைக்கும் சாரோட ஒர்க் பார்த்திங்கன்னா நல்ல ஃபேனு ரெல்வாரு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஃபேன் பண்ணுறாரு தெளிவாக பண்ணுறாரு ஒர்க் எல்லாமே வந்து எப்போ ஸ்பீடாக முடிக்கணுமோ அவ்வளோ ஸ்பீடாக முடிச்சு தாரு குவாலிட்டியாக பண்ணித்தராருங்க சார் வந்து பெஸ்ட் பில்டர்ஸ் தம்பி எல்லாேருமே ஏற்படலாம் இவர் வந்து மேஸ்திரி இவரும் ஒரு மேஸ்திரி இவங்க ரெண்டு விதத்தில் கேட்டுருங்க எப்படி நான் வேலை எடுத்து சொல்லிடுவேன் வேலை இறப்போ நீட்டாக இருக்கு நீங்கள் திருப்பூரில் செஞ்சுருப்பீங்க நம்மளோட வேலைக்கும் இப்போ நீங்கள் நான் மற்ற வேலை கிட்ட சூர எல்லாம் வீட்டை நீட்டு நீட்டாக இருக்கு நீட்டாக இருக்க வேலை இவங்க வந்து திருப்பூர் மேஸ்திரி இவங்க வந்து கொடுமுடியில் அந்த ஊரில் வந்து இவரை நிறைய செய்யிருக்காரு இவரையும் எப்போ நான் வேலை போறேன் சொல்லி இருக்கிற உண்மையை சொல்லிடுங்க கொடுமுடியோனா வேற மாதிரி ஒரு நாளைக்கு எல்லாரத்துக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப சிபன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த டீமா தான் ஒர்க் பண்றாங்க வேலை ஆட்கள் எல்லாருமே தரமா செய்றாங்க தரமா கொண்டு வருவோம் வீட்டுக்காக ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க